ACS Matric Higher Secondary School. It's a great privilege to receive this award by Times Now in dot in from the hands the great queen of boxing, Mary Kom, ma'am. This award, it's a great award. Adds a feather in the crown of ACS Group of Institutions. While we are running, we are celebrating the Silver Jubilee in this year 2025. I'm really grateful for all the guidelines and support of our the most respective chairman, Dr. ACS Shanmugam sir, and our Honorable Vice President, Mr. Arun Kumar sir. Thank you very much.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஸ்டாலின். நான் special officer academics, ACS group of institutions Arani பார்த்துட்ருக்கேன். ஏசிஎஸ் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நாங்கள் ஒரு 6 இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆரணியில் ரன் பண்ணிகிட்ருக்கோம். இது எப்படின்னா, எங்களுடைய founder chairman doctor AC Shanmugam sir அவருடைய நேட்டிவ் வில்லேஜ் ஆரணி. அவருடைய நேட்டிவ் வில்லேஜில் அவர் படிக்கும்போது என்னென்னலாம் கஷ்டங்கள், படிக்கிறதுக்கு என்ன கஷ்டங்கள்லாம் அனுபவித்தாரோ அந்த கஷ்டங்களை அவருடைய நேட்டிவில் இருக்க மக்கள் அனுபவிக்கக்கூடாதுன்ற ஒரே ஃப்யூச்சரிஸ்டிக் நோக்கத்தோட அனைத்து தரப்பட்ட மாணவர்களுக்கும் அனைத்து சமுதாய மாணவர்களுக்கும் சமமான கல்வியும் குறைந்த அளவில் கிடைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தால் எந்த விதமான லாப நோக்கமும் இல்லாமல் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்து ஆரணியில் முதல் முதல்ல பாலிடெக்னிக் காலேஜ் ஆரம்பித்தாங்க. டெக்னிக்கல் எஜுகேஷன் ப்ரொவைட் பண்ணோன்னு வில்லேஜில். அது அப்படியே தொடர்ந்து 6 இன்ஸ்டிடியூஷன்ஸாக இன்றைக்கி பெருகி, அது மட்டும் இல்லாமல் 1985இல் எங்கள் ஃபவுண்டர் சேர்மேன் சார் வந்து தாய் மூகாம்பிகை பாலிடெக்னிக் காலேஜ்னு எங்கள் மதுரவாயலில் ஸ்டார்ட் பண்ணி டெக்னிக்கல் எஜுகேஷனை டவுன் ரவுண்டுக்கு கொடுக்கணுன்றத ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு இந்த 35 வருடங்கள், 35-40 வருடங்களாக, 4 டிகேடுகளாக இந்த எஜுகேஷ்னல் சர்வீஸில் எங்கள் ஃபவுண்டர் சேர்மேன் சார் செயல்பட்டுட்டு இருக்கிறத நான் இங்கே பெருமையாக பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். அதை தொடர்ந்து எங்கள் ஃபவுண்டர் சேர்மேன் சாரை தொடர்ந்து எங்களுடைய president sir engineer ACS Arunkumar சாரும் இதே சேவை நோக்கத்தில் நிறைய எஜுகேஷ்னல் சர்வீசஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் பசங்களுக்கு தந்துகிட்ருக்காங்க. இன்னும் வந்து இந்த நிறுவனங்கள் மேல்மேலும் வளர்ச்சி அடைய அவருடைய ஃப்யூச்சரிஸ்டிக் விஷனும் ஒரு முக்கிய காரணன்றதை இங்கே நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அது மட்டும் அல்லாமல் இப்போ எங்களுடைய நிறுவனம் 36 நிறுவனங்களை எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸை தாண்டி 50,000 மாணவர்களுக்கு மேலாக கல்வி பணியை நாங்கள் ஆற்றிக்கொண்டிருக்கிறோன்றது பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்ககிட்ட கிட்டத்தட்ட 30,000 டீச்சிங், நான் டீச்சிங், சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்ஸ் மொத்தமாக இங்கே வேலை செய்கிறாங்கன்றதையும் நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறதுல மிகப்பெரிய பெருமை அடைகிறோம். இதில் எல்லாத்துக்குமே முழுமையான காரணம் எங்களுடைய நிறுவனர், தலைவர் மற்றும் துணைத் தலைவர் அவர்கள் மட்டும்தான். ஸோ இவங்க எங்களுடைய கைட் பண்ணி எங்களை வந்து நல்லபடியாக நல்ல எஜுகேஷன் சொசைட்டிக்கு ப்ரொவைட் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் இதை செயல்பட்டுட்டு வராங்க. ஸோ இதற்காக நான் இரு கரங்களையும் கூப்பி எங்களுடைய நிறுவனர் மற்றும் துணைத் தலைவர் அவர்களையும் வணங்குகிறேன். நான் பல்லாண்டு காலம் வாழ்த்த வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அகாடமிக் எக்ஸலன்ஸ் அவார்டை வந்து timesnow.in வந்து எங்களுக்கு வழங்கியிருக்காங்க. இந்த விருதை நாங்கள் வந்து பெற்றதில் மிகவும் பெருமை அடைகிறோம். அதுவும் நம்மளுடைய பாக்ஸிங் லெஜண்ட் மேரி கோம் அவர்களின் மேடம் அவர்களின் கையால் விருது பெற்றது மிக பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.